வணக்கம் மங்கை டெக்ஸ்டைல்ஸ். இன்னைக்கு மங்கை டெக்ஸ்டைல்ஸில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான சாரீ தான். என்ன சாரின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து மணிப்பூரி காட்டன் சாரீங்க. ரொம்பவுமே சாஃப்டான ஃபேப்ரிக், ரொம்ப அழகாக இருக்குது. ஆனந்த ப்ளூ கலரில் இக்கத் மாடலில் பார்டர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு நேவி ப்ளூவில் லோட்டஸ் ஃப்ளவர் டிசைன் வந்திருக்கு உங்களுக்கு. சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த சாரீ தான் இன்றைக்கி செம்ம ஆஃபரோடு நம்ம பார்க்க போகிறோம். பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. நல்ல ஒரு டபுள் ஷேடில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் சாரீ எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றது. இது பார்த்தீங்கன்னா முந்தியில் அழகாக ஒரு ஆரஞ்சு கலர் கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்கு. மாங்காய் மாங்காயே போட்டிருக்குங்க. ரொம்பவுமே அழகு சாரீ. ப்ளவுஸ் ஃபுல்லாக செக்காடில் வந்திருக்கு. அழகாக உங்களுக்கு 1 மீட்டர் வந்துருது. ஃபேப்ரிக் ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குங்க. இந்த சாரீ என்ன ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்ம ஆஃபர், செம்ம ரேட்டும் கூட 399 ரூபா மட்டும்தாங்க மேம். இந்த சாரீ நம்ம 1000க்கு இதை போட்டுட்டு இருந்தோம். கொஞ்சம் சாரீ தான் இருக்குது. ஸோ 1-2 சாரீ இருக்கிறதுனால செம்மையாக ஒரு ஆஃபர் கொடுத்துடலான்றதுனால இந்த சாரியை இன்னைக்கு ஆஃபரில் போடுறோம். இதிலே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கனகாம்பர பிங்க்ல செமையாக இருக்குங்க. இதே சாரீ தான், same design same colour. Sorry colour மட்டும் வேற, சேம் டிசைன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் அழகான ஒரு டிசம்பர் கிரீன் செம. இதே சாரீ தான். இதுவும் பார்த்தீங்கன்னா செம்ம ஆஃபருங்க மேம். ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மடமடன்னு இருக்கும், எரிச்சலாக இருக்கும்லாம் இல்லை, ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 399 ரூபா மட்டும்தாங்க மேம். வாய்ப்பே இல்லை, 399 ரூபா. இது கூட நம்ம இன்னொரு சாரியும் பார்க்க போகிறோம், அதையும் நான் காட்டுறேன் பாருங்க. ஃபேன்சி டசர் சில்க் சாரீ தான் இது. பாருங்க, அழகான கலர் காம்பினேஷன், நல்லா தெரியுதாமா? ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சாரியும் 399 ரூபா மட்டும்தாங்க மேம். ரொம்ப அழகான சாரி, மணிப்பூரி காட்டன், ரொம்ப சாஃப்ட்டு. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு. இருங்க ஒரே நிமிஷம் நான் அதை காமிக்கிறேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பாருங்க, மடமடன்னு இல்லை, ரொம்பவுமே அழகாக இருக்குது சாரி. இந்த சாரியோட ரேட்டு 399 ரூபா மட்டும்தாங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக செம்மையான ஒரு ஆஃபர். என்ன ஆஃபர்னு பார்க்குறீங்களா? இதுவும் ஒரு ஆஃபர் தான். இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் சாரீ இருக்கிறதுனால சூப்பரான ஒரு ஆஃபர். 399 ரூபா, பியூர் காட்டனுங்க மேம். செம்மையான ஒரு ஜரி பார்டரோட காப்பர் ஜரியில் ரொம்ப ரொம்ப அழகு. சாரீ ஃபுல்லுமே இந்த டிசைன் தான், ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த சாரீ. இதெல்லாம் பியூர் காட்டன், ரொம்ப அழகு. சேம் கலர் சேம் டிசைன், நீங்கள் வீடியோவில் பார்க்குறதே தான். இது வந்து ப்ளவுஸுங்க மேம். 1 மீட்ரு வந்துடுது உங்களுக்கு. ப்ளவுஸ் வந்து 1 மீட்ரு வந்துடுது. இதான் பார்த்தீங்கன்னா முந்தி. சாரீ ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. Pure cotton. இந்த சாரீ நல்லாவே வெயிட்டாக இருக்கும். காரணம் என்னன்னா பியூர் காட்டன் பார்டர் வச்சிருக்கிறதுனால நல்ல வெயிட்டாக இருக்கும். 399 ரூபா மட்டும்தான் இந்த சாரீ. இதில் என்னங்க கம்மியாக இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? அதை விட இது கம்மிங்க மேம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரீ தான் இருக்குது. ஸோ அதனாலையும் இதுவும் செம்ம ஆஃபரோடு கொடுக்க போகிறோம். 299 ரூபா. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் 299 நம்புங்க மேம். ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. அழகாக புட்டா போட்டது, நல்ல ஒரு கோல்டு ஜரியில் சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு புட்டா போட்டிருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிளிப்பச்சை கலரில் செமையாக இருக்குது.
299 ரூபா. இதெல்லாம் உங்களுக்கு ஜரி இருக்குது. வீடியோக்கு நல்லா தெரியுதான்னு தெரியல, பாருங்க தெரியுதாமா? செமையாக இருக்குது. முந்தியில் வந்து உங்களுக்கு டேசில் வச்சுருக்கு. 1 மீட்டர் ப்ளவுஸு தனியாக உங்களுக்கு. இது முந்தியிலிருந்து வெளியில் வந்துடுது. 1 மீட்டர் ப்ளவுஸு 299 ரூபா மட்டும்தாங்க மேம், வாய்ப்பே இல்லை. 299 ரூபா இந்த சாரீ. ரொம்ப அழகான காட்டன் சாரீ. எல்லாமே பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே நம்ம போட்டுட்டு இருந்த சாரீ தான். சூப்பராக ஒரு ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா செம்ம நல்ல ஒரு லைட் ஆரஞ்சு கலருங்க மேம். எனக்கு கொஞ்சம் டார்க்காக தெரியுது, ஸோ வீடியோ கொஞ்சம் லைட்டாக தெரியலாம். செம்ம நல்ல ஒரு சில்வர் ஜரி ஃபுல்லாக புட்டா வந்திருக்கு. இந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சாரியும் 299 ரூபா மட்டும்தாங்க, வாய்ப்பே இல்லை. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சாரீ தான் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ரேட்டுக்கு நான் கொடுக்குறேன். பாருங்கள், அழகாக இருக்குது. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துடுது. ப்ளவுஸும் ரன்னிங்லேயே தான் இருக்குது. சாரீ ரொம்ப ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. ஃபேப்ரிக் எல்லாமே ரொம்ப சாஃப்ட்டு, மடமடலாம் இல்லைங்க மேம். இந்த சாரியெல்லாம் உங்களுக்கு தெரியும் மார்க்கெட்டில் எனக்கு என்ன ரேட்டு அப்படின்னு. சிங்கிள் சாரீ இருக்கிறதுனால மட்டுமே இந்த ஆஃபர் கொடுக்குறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லைட் கிளிப்பச்சை கலரில் கான்ட்ராஸ்ட்டாக முந்தி, ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே புட்டா போட்டிருக்குங்க மேம். சாரீ ஃபுல்லாமே அழகாக புட்டா போட்டிருக்கு பாருங்க. இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடுது. செமையாக இருக்குது. ரொம்ப சாஃப்டான ஃபேப்ரிக், ரொம்ப ரொம்ப அழகும் கூட. 299 ரூபா மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா 299 ரூபாய் உங்களுக்கு ஒரு 3 சாரீ மட்டும்தான் இருக்குது. அடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டார்க் சந்தன கலரில் இந்த சாரீ எல்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கு மேம். சிங்கிள் சாரீ இருக்குன்றதுனால மட்டுமே இந்த ரேட்டுக்கு நான் கொடுக்குறேன். 299 ரூபா. சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது பாருங்க. ரொம்ப அழகு. எப்படி ஒரு புட்டா போட்டு வந்துருக்கு பாருங்க. சாரீ ஃபுல்லாமே நல்ல ஒரு கோல்டு ஜரியில் புட்டா போட்டு வந்திருக்கு. இந்த சாரியில் முந்தி நல்லாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். முந்தி வந்து ப்ளவுஸு 299 ரூபா மட்டும்தாங்க மேம், வாய்ப்பே இல்லை. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 299 ரூபா. சாரீ எல்லாமே ரொம்பவுமே அழகாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 299ல் என்னங்க மேம் ஒரு மேட்ரு இருக்குது அப்படின்னா இது பாருங்க, 280 ரூபாங்க மேம். 280 ரூபா, வாய்ப்பே இல்லை. செம்ம சாரீ. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சாரீ இருக்கிறதுனால மட்டுமே தான் இந்த சாரியை நம்ம கொடுக்குறோம். 280 ரூபா மட்டும்தான், வாய்ப்பே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 280 ரூபா மட்டும்தான். சாரீ நல்லாவே வெயிட் இருக்கும். சூப்பரான சாரீ, அழகான ஒரு கோப்பர் ஜரியில் செம்ம முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் தாராளமாக வந்துடும். 280 ரூபா, வாய்ப்பே இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூ.
இதுவும் ராயல் ப்ளூ தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. பிங்க் கலர் பார்டரு 280 ரூபாங்க மேம். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு சாரி தான் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 280 ரூபா மட்டும்தான். சேம் கலர் சேம் டிசைன், செம்ம சாரி, செம்ம ஆஃபரும் கூட மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவுமே அழகாக இருக்குது சாரி. பாருங்கள், முந்தியில் டேசில் இருக்குது. ப்ளவுஸு 280 ரூபாங்க மேம். சாரி செம்மைங்களா? இந்த சாரியை நம்ம செம்ம ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஃபோன் பண்ண வேண்டாம். அடுத்தது நம்ம பார்க்குற சாரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்ம tussar silk, fancy tussar silk. இந்த சாரி 850 ரூபாய்க்கு 2 வாரத்துக்கு முன்னால் இந்த சாரி நம்ம போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. டசர் ஃபேன்சி டசர் சில்க்குங்க மேம். ரொம்பவுமே அழகு, ஃபேன்சி டிசைன். இன்னைக்கு நியூ ட்ரெண்டிங். இந்த சாரி சூப்பராக போயிட்டுருக்கு. டிஜிட்டல் பிரிண்ட்டு பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு காப்பரில் வந்துருக்கு. சேம் சாரி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. முந்தி இது வந்து முந்தியில் வந்து டேசில் வந்திருக்கு. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கேட்லாக் டிசைன். ப்ளவுஸு சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இது என்ன ரேட்டுன்னு பார்க்குறீங்களா? நான் 850 ரூபாய்க்கு இந்த சாரியை போட்டுட்டு இருந்தேன், உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த சாரியை செம்ம ஆஃபரோட கொடுக்குறோம். அப்படி என்ன ஆஃபராக நீங்கள் கொடுக்க போகிறீங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க, நான் சொல்கிறேன். இந்த சாரியோட ரேட்டு 3 ஹவர்ஸ் மட்டும்தாங்க மேம் ஆஃபர். ரேட்டு சொல்லுங்க, சொல்கிறேங்க. இது கேட்லாக், இதே மாதிரி தான் இந்த சாரி இருக்கும். 499 ரூபா மட்டும்தான். நீங்கள் நெட்டில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். 499 ரூபா தான். ஃபேன்சி டசர் சில்க், செம்ம சாரி, ரொம்ப அழகு சாரி. இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். நம்ம அழகாக இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு உடுத்திட்டு போகலாம். அவ்வளோ அழகான சாரி, டிரான்ஸ்பரண்டாக இருக்காது. சாரி ரொம்ப சூப்பர் நீட்டாக இருக்குது பாருங்கள். அடுத்த சாரி முந்தியில் டேசில் இருக்குது. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகு சாரி பாருங்களேன். New fancy design tussar silk ma'am. Tussar silk, wow colour design super. Blouse இந்த சாரியை உங்களுக்கு 499 ரூபா மட்டும்தாங்க மேம். 499 ரூபா. செம்ம ஃபுல்லாமே பார்டர் அவ்வளோ அழகு பாருங்க. சாரி ஃபுல்லுமே அழகான ஒரு கிரே கலரில் கான்ட்ராஸ்டாக ரெட் கலரில் பார்டரு, ஃப்ளார் எல்லாமே உங்களுக்கு அழகான டிஜிட்டல் பிரிண்ட்டு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுதான் முந்தியில் டேசில் இருக்குது. டேசில் கோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு செம்ம சின்ன சின்னதாக ஃப்ளார் போட்டு வந்திருக்கு ப்ளவுஸு.
Tussar fancy silk saree ma'am. ரொம்பவுமே அழகாக இருக்குது சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க. 499 ரூபா மட்டும்தான். அழகான சாரீ. இது செம்ம ஆஃபரும் கூட. நம்ம 850 ரூபாய்க்கு போட்டு அப்படியே ஒரு 3 ஹவர்ஸ் ஆஃபர் போட்டுகிட்டே இருக்கோம். செம்ம சாரீ சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாமே digital flower and Kalamkari model. செம்ம சாரீ, கான்ட்ராஸ்டாக பார்டரு. சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகு. சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. இதான் உங்களுக்கு ப்ளவுஸுங்க. இது பார்த்தீங்கன்னா முந்தி. வாவ், கலர் டிசைன் அழகு மேம். செம்ம ஃப்ளார்லாம் பார்த்தீங்கன்னா ரியலாக இருக்கிற மாதிரியே இருக்குது. அப்படியே பறித்து தள்ளி வச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த ஃப்ளாரு. டசர் சில்க்குங்க மேம். ஃபேன்சி டசர் சில்க்கு ரொம்ப சூப்பராக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த சாரியோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். 499 ரூபா, 3 ஹவர்ஸ் ஆஃபர். அதுக்கு மேலே கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போவே நீங்கள் வேணும்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பர் அழகான ப்ளவுஸ் இது. சாரி ஃபுல்லுமே சூப்பர். கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு பார்டர் வந்துடுது. கான்ட்ராஸ்டாக பார்டர் வந்துடும். செம்மையாக இருக்குங்க மேம் சாரி. ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும், ஃபேன்சியாக இருக்கும். நியூ கலெக்ஷன் கூட. டிசைன் எல்லாம் அவ்வளோ ஒரு அழகு. முந்தி செம்மையாக இருக்குது. அழகான ஒரு பெயிண்டிங் டிசைன் மேம். கான்ட்ராஸ்ட் பார்டருன்றதுனால ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது. அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா செம்ம அழகான ஒரு சிக்ஸாக் டிசைனில் கான்ட்ராஸ்டாக பார்டர் பிங்க் கலரில் முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. சூப்பரான ஃபேன்சி டசர் சில்க்குங்க மேம். இந்த சாரியும் 499 ரூபா, 3 ஹவர்ஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா செம்ம கலர், வானவில் கலரில் ரொம்பவுமே அழகாக இருக்குது பாருங்க. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்குது. டசர் சில்க்குங்க மேம். சாரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சேம் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அழகான சாரி, ப்ளவுஸு அண்ட் வந்து முந்தி. சாரி ரொம்ப சூப்பர். 499 ரூபா டசர் சில்க் சாரி. ரொம்பவே சாஃப்டான ஃபேப்ரிக், வாய்ப்பே இல்லைங்க. நல்ல ரேட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரி டசர் சில்கில். அடுத்து பார்த்தா செம்ம டிசைன் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு அண்ட் வந்து முந்தி செம. ப்ளவுஸ் பார்த்தலாம் நம்ம நல்லா. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. Tussar silk, fancy tussar silk. இந்த சாரியோட ரேட்டு 499 ரூபா மட்டும்தான். சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், அடுத்து நம்ம பார்க்குற டிசைன் செம்ம. இந்த டிசைனில் எல்லாமே நமக்கு வந்து லினன் காட்டனில் வந்து இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா டசரில் வந்துருக்கு. Fancy tussar silk saree. Saree ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. 499 ரூபா, வாய்ப்பே இல்லைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபேன்சி டசர் சில்க்கு ரொம்ப அழகான சாரீ. ப்ளவுஸு அண்ட் வந்து முந்தி ரொம்ப சூப்பர் டேசில் வச்சுருக்கேன் எல்லாத்துலேயுமே. இந்த சாரியோட ரேட்டு 499 ரூபா. நியூ ஃபேன்சி டசர் சில்க்குங்க மேம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி சாரீ, பட்டு சாரீ மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ என்னோடய பர்பஸ்க்காக எடுத்துகிட்டு வந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சாரீ மீதம் இருக்குது. இது செம்மையான பாட்டில் க்ரீனு. இந்த சாரீ என்ன ரேட்டுன்னு பார்க்குறீங்களா? 399 ரூபா மட்டும்தாங்க மேம். செம்ம சில்க் சாரீ, ஒரு பீஸ் இருக்குன்றதுனால இந்த ரேட் நான் கொடுக்குறேன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் தாராளம் வந்துடும். சாரியுமே ரொம்ப அழகு பாருங்க. 399 ரூபா, ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. இதான் ப்ளவுஸ், இதான் ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. ரொம்பவுமே அழகான சாரீ, சாஃப்ட் சில்க் சாரீங்க. 399 ரூபா. Thank you.